வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி பொரியல் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டு பொரியல் பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்க முள்ளங்கி சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க. நல்லா சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த முள்ளங்கி பொரியல். மோர் குழம்பு கூட இந்த முள்ளங்கி பொரியல் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் கால் கிலோ அளவு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் முள்ளங்கி நான் இந்த அளவு கட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் முள்ளங்கி. இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த பொடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை தட்டி போட்டுக்கணும் பூண்டு. இப்போ ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு நம்ம இது வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வேர்க்கடலையும் கடலைப்பருப்பு காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். இந்த மாதிரி தோல் எடுத்துக்குங்க வேர்க்கடலையில். நான் தோல் போட மாட்டேன், நீங்கள் தோலோடு போடணுன்னா கூட போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா கொஞ்சம் செவுக்கிற வரைக்கும் வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து நீங்கள் காரத்துக்கு நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. ரொம்ப எண்ணெய் வந்து ரொம்ப செலவாகாது இந்த பொரியலுக்கு. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகும் ஜீரகமும் நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். நான் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சது. இப்போ வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போ தட்டி வச்ச பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம் நீங்கள் பூண்டு. நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ முள்ளங்கி எடுத்து போட்டுக்கலாம். நான் முள்ளங்கி நல்லா க்ளீன் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். நான் எப்போவுமே முள்ளங்கி கோஸெல்லாம் வந்து கட் பண்ண தான் அலசுங்க. அது அதுலேருந்து ஒரு வாசனை வரும். கட் பண்ணி அலசுனிங்கன்னா அந்த வாசனை வராது உங்களுக்கு ரொம்ப. இப்போ முள்ளங்கி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு வதக்குங்க. ஏன்னா முள்ளங்கியில் தண்ணி விடும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு வதக்கிக்கலாம் முள்ளங்கி.
பாருங்கள், முள்ளங்கி நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கூட இல்லை, கால் ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா நம்ம மிளகாய் வறுத்து பொடி பண்ணுறோம் பாருங்களேன், அதனால நான் நான் கால் ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன் நான். இல்லை நீங்கள் ஆப்ஷன் தான், போடாமல் கூட விட்டுடலாம். நீங்கள் க ரொம்ப காரமாக இருந்ததுன்னா மிளகாய் தூள் போடாமல் விட்டுடலாம். நீங்கள் அந்த மிளகாயை பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் கூட போட்டுக்கலாம். எண்ணெயில் நான் கருகிடும்னு சொல்லிட்டு காயில் போடுறேன் நான். நல்லா கலந்துக்குங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துக்குங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கால் டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. ஏன்னா முள்ளங்கிலேருந்து தண்ணி வரும் உங்களுக்கு, அதனால் வந்து கால் டம்ளர் போதும், அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம், காய் வேகட்டும். நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை எடுத்து கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இதுமாரி ரெண்டு நிமிஷம் விட்டு இதுமாரி கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு காய் நல்லா ஒன்றா வெந்து வரும் உங்களுக்கு. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு காய் எடுத்து இப்படி பிடிச்சி பாருங்கள், நல்லா அப்படி நசுங்குச்சுன்னா காய் வெந்துருச்சு உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அமுங்குது பாருங்கள், காய் நல்லா வெந்து சீக்கிரம் வெந்துடும். முள்ளங்கி வந்து சீக்கிரம் வந்துடும், அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த பொரியலே மொத்தம் பத்து நிமிஷம் நம்ம செய்து எடுத்துடலாம் அந்த பொரியல். இப்போ தண்ணி நல்லா வத்தந்தோம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன். இந்த மாதிரி கரகரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வேர்க்கடலை, நம்ம கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இந்த மாதிரி கரப்ப கரகரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டு. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ வந்து தேங்காய் து துருவல் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன் நான் தேங்காய் துருவல். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. நான் மூணு ஸ்பூன் அளவு போடுறேன் நான் தேங்காய் துருவல்.
உங்களுக்கு வந்து இப்படி மே காஞ்ச மிளகாய் வந்து இப்படி அரைச்சி போட காரமாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து கிள்ளி கூட போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் வந்து அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கிள்ளி போட்டுக்கலாம். வதக்குறேன் பாருங்க, இப்போ கடுகு பொரியுது பாருங்களேன், அப்பயே வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு நீங்கள் தாளிக்கலாம். நீங்கள் இப்போ பொரியல் ரெ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொரியல். நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மோர் குழம்புக்கு வச்சு இந்த பொரியல் வச்சு சாப்பிடுங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும் அந்த பொரியல். நல்லா பாருங்கள், பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.